வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடையில் புதிய பொருட்கள் வழங்குவது சார்ந்து மகிழ்ச்சியான ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்த பணிகளை விரைந்து முடிப்பதற்கு தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி புதிதாக 2 லட்சம் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கக்கூடிய பணி தொடங்கியுள்ளது. புதிய ரேஷன் அட்டை வேண்டி இதுவரையில் 2 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். மக்களவை தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்கக்கூடிய பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மக்களவை தேர்தல் முடிவடைந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கக்கூடிய பணிகள் தொடங்கப்பட்டிருப்பதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறது. இன்று முதல் தினமும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் விரைவில் புதிய பொருட்கள் ஒன்றை விற்பனை செய்வதற்கு அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி ரேஷன் கடைகளில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வதற்கு திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. தேங்காய் எண்ணெய் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கி விற்பனை செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் இதற்கான அறிவிப்புகள் பிரச்சாரத்தில் திமுகவினர் மூலம் கொடுக்கப்பட்டது. தற்போது அதற்கான சாத்தியக்கூறுகளை தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்து வருகிறதாம். தமிழ்நாடு ரேஷன் கடைகள் தொடர்பான முக்கியமான அறிவிப்பு ஒன்றை அரசு வெளியிட்டிருக்கிறது. ரேஷன் கடைகளுக்கு பொருட்களை சப்ளை செய்யக்கூடிய நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பில் முக்கியமான உத்தரவு ஒன்று சென்றிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.